சூட்டோட தான் கொத்து ரொட்டி சாப்பிடணும். மாறின அப்புறம் சாப்பிட்டா வாழ்க்கையை வெறுத்த மாதிரி போயிடும். சூப்பரான சூடாக ஒரு லிட்டர் வந்து கொண்டு
இங்கே பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வந்து தோசை, நெய் தோசை, மத மசாலா தோசை, மரக்கறி கொத்து கிடைக்கும். அப்போ நான்
உண்மைக்கும் நான் எத்தனையோ கடைக்கு போயிருக்கிறேன். இந்த கடை அவ்வளவு சுத்தமாக கிடையாது தெரியுமா? இப்போ கால் பட நைஸாக அப்படி பிராந்த
ஜூஸ் ஐட்டமும் இருக்குது, எல்லா ஜூஸும் இருக்குது. இங்கே ஒரேஞ்ச் ஜூஸ், கிரேப். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நாங்கள் நான் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஓராங்கட்டையில் இருக்கிற தென்றல் கூல் ஹவுஸுக்கு வந்து நிற்கிறேன். இங்கே வந்து கொத்து ரொட்டி பண்ணுறதுக்கு தான் நான் மெயினாக வந்தேன். ஆனால் இங்கே வந்து ஜூஸுகள் எல்லா ஐட்டமும் கிடக்கு. அதை நான் இப்படி உங்களை காட்டுறேன், நீங்களும் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வந்து தோசை, நெய் தோசை, மத மசாலா தோசை, மரக்கறி கொத்து கிடைக்கும். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து மரக்கறி கொத்து தன்மண்டை வந்து நாங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டமும் இருக்குது, எல்லா ஜூஸும் இருக்குது. இங்கே orange juice, grapes, watermelon, apple, mango, நெல்லிக்கிரஸ், pineapple, அப்படி எல்லா வகையான ஜூஸும் இருக்குது. அதுக்கேற்ற விலையெல்லாமே வந்து போட்டிருக்கணும். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் எல்லாம் அடக்கி இருக்குது. இதெல்லாம் மத்தியானம் ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வந்து மனசுன்னு சொன்னால் நல்ல சுட சுட வேண்டி கொண்டு போகலாம். கீழே வந்து பல வகைகளும் விற்கணும். இந்த ஒரேஞ்ச், இந்த இந்த பழம் இது அங்கே நாங்கள் வந்து இந்த பழம் வந்து கொஸ்டலில் நிறைய இருந்தது. அங்கே வந்து இருக்க நாங்கள் இதை ஆஞ்சி சாப்பிட்றது, காயாக சாப்பிட்றது நல்ல டேஸ்டாக இருக்கும். இதில் கறியும் வச்சு சாப்பிட்றது. அப்படியே மாம்பழம் வந்து இஞ்சாலையுமே கொண்டு தான் இருக்குது. அப்படியே கீழே வந்து பேக்கில் அடுக்கி இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா அப்படி பப்பாசி பழமும் மிக்சரும் வந்துருக்குது.
அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட் வகை இருக்குது. அப்படியே முறுக்கு எல்லாம் இருக்குது. அந்த பால் டொஃபி கூட இருக்குது. நிறைய டொஃபி வகை இருக்குது. சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டோன்னா அந்த பார்த்து ஆசைப்படக்கூடிய வகையில் நிறைய டொஃபி வகைகள் கூட இருக்குது. இந்த பவுல்கம் இருக்குது, ஜெலி இருக்குது, டிப்பி டிப்பியும் வந்து வெளியாள் இருக்குது. அது வந்து முடிஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன், ஒன்று தான் கிடந்தது. அப்படியே பெரிய ஃபேன் ஒன்றும் போட்டிருந்தது. இளையானல் விழா தானே, அப்படி பெரிய ஃபேனுகள் போட்டால் அந்த இடமே நல்ல சுத் சுத்தமாக இருக்கு. முன்னாடி பெரிய ஒரு ஃபேனும் போட்டிருக்கு. மேசியல் கதிரியல்கிட்ட நீட்டாக பாருங்க, அப்படியே நல்ல சூப்பர் நீட்டாக இருக்குது.
நாங்கள் வந்து நான் வந்து கொத்து ரொட்டி கடைக்கு போய், கொத்து ரொட்டி கடையில் அது கூல் பார் தான் சாப்பாடுகளும் செஞ்சு விற்கிற இடம். அப்போ அங்கே போய் மூன்று கொத்து ரொட்டி வந்து வேண்டி கொண்டு வந்துட்டேன். அப்படியே பெப்சி சோடா முண்டு வேண்டி கொண்டு வந்தாச்சு. அப்படியே தித்திக்கு ரெண்டு ரோலும் வேண்டி கொண்டு வந்தாங்களா. ஆனால் தித்திக்கு சாப்பிடல என்ன. ரைட், நாங்களும் இப்போ சாப்பிட கொத்து ரொட்டி விரிச்சு பார்ப்போம். இந்த கொத்து ரொட்டி பாசில் வந்து திறப்போம். எத்து ஒரு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்ற மனுஷன்ல வேணும்.
கடைசியாக அவருக்கு அத்தான் கட்டி கொண்டு வந்தது. அது வந்து சூட்டோட தான் கொத்து ரொட்டி சாப்பிடணும். மாறின அப்புறம் சாப்பிட்டா வாழ்க்கையை வெறுத்த மாதிரி போயிடும். அப்போ அது நான் வேலையால் வந்து இரவு சாப்பிட லேட் ஆயிட்டு நல்ல சத்தியம் இதுவும். அப்போ அண்டோட விட்ட கொத்து ரொட்டி தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டே தான் சாப்பிட போகிறோம். சரி, அப்படியே நாங்கள் சோடா இருக்க விடுவோம் என்ன. சூப்பரான சோடா ஒரு லிட்டர் வண்டி கொண்டு வந்தது. குடிக்கிறக்காக இல்லை, எனக்கும் தராக்கும் மட்டும்தான் சோடா. நல்ல சூடா சூப்பரா கொத்து ரொட்டி சூப்பராக கிடக்கு. உண்மைக்கும் நான் எத்தனையோ கடைக்கு போயிருக்கிறேன், இந்த கடை அவ்வளவு சுத்தமாக கிடக்கு தெரியுமா? இப்ப கால் பட நைஸா அப்படி புறாந்தைக்கு நடந்த மாதிரி கிடக்கு. சில சாப்பாடு கடையோடய அந்த கால் நிலத்துல வைக்க ஒட்டுற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். ஆனா இந்த கடை வந்து நல்ல சூப்பர் நீட்டா இருக்கு. ஏன்னா பார்க்கவே ஒரு நல்ல ஆசையா இருந்தது. அங்க இருந்து சாப்பிடுற வசதி கூட இருக்கு. ஆனா நான் வந்து தனியா போயிருந்தேன் ரெண்டு சாப்பிட்றோன்னுட்டு நாங்கள் கட்டி கொண்டு வந்து நாங்கள் நல்ல டேஸ்டா இருக்கு. கொத்து ரொட்டிக்கு எடுத்து கொடுக்குற சோடா சோடா இல்லாம கொத்து சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது என்ன. சரி, இந்த கடை வந்து எங்க இருக்குன்னு சொல்லாம நாங்க காய்ச்சிக்கணும். ஓராங்கட்டையில ஓராங்கட்டையில நின்று திரும்பி பார்க்க தெரியும். என்சிஏ டியூஷனுக்கு முன்னால ஒரு போட் ஒன்று இப்படி போட்டிருக்கோம் அந்த வழியால. அதுல ஜூஸ் எல்லாம் அடிச்சு கொடுக்குற யாரும் அந்த பஸ்ஸில் அந்த கடையில இறங்குறாங்க, பக்கன்னு அந்த கடையை கொண்டுட்டா நல்ல கூலா ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் எல்லாம் குடிச்சு சாப்பிட்டு போகலாம். யாரும் இங்கே தூரத்துல இருந்து வராங்களும் இல்லை எங்கள்ட வீடியோ பார்க்குறாங்க, இது வரைக்கும் அந்த கடைக்கு போகலன்னு சொல்லி சொன்னா நீங்களும் போய் சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். அதை விட டேஸ்டாக இருக்குமன்றதை விட நல்ல சுத்தமான முறையில் செய்யணும். நான் நின்றே தான் உள்ளுக்க போய் நல்ல நீட்டாக வடிவாக பார்த்தது பார்த்த முறையில் நல்ல சுத்தமாக செய்யணும். அந்த அவர் கொத்து போட்ட வீடியோ கூட எடுத்துக்கொண்டு வந்தான், அதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணி விடுறேன் பாருங்க இப்படி செஞ்சேன்னு சொல்லி. சரி, இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். நாளைக்கு ஒரு காணொலியை சந்திக்கிறோம். பாய்.